வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடலெண் பதினான்கு. மீனிகர் வயிரத் தூண்கள் விண்புக நிறைத்து வாய்ந்த யானிகர் அனைத்து நீக்கும் எரிமணி கோபுரத்தின் வானிகர் நிறுவும் சென்னி வைத்த பொன் தசும்பின் தோற்றம் கோன்னிகர் நகரம் சூடும் கொழுஞ்சுடர் மகுடம் போன்றே.
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் பதினான்காவது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடல் அங்கே இருக்கக்கூடிய ஆலயம், ஆலயத்தினுடைய கோபுரம், கோபுரத்தில் இருக்கக்கூடிய கலசம், இவைகளை பற்றியதுதான் இந்த பாடல். மீன் நிகர் வைரத் தூண்கள் விண்புக நிறைந்து வாய்ந்த யானிகர் அனைத்தும் நீங்கும் எரிமணி கோபுரத்தின் வான் நிகர் நிறுவும் சென்னி வைத்த பொன் தசும்பின் தோற்றம் கோன் நிகர் நகரம் சூடும் குழும் சுடர் குடம் போன்றே. அதாவது இந்த தசும்பு, பொன் தசும்பின் தோற்றம். தசும்பு என்றால் அந்த கலசம், கோபுரத்திலே கலசம். நாம் பார்க்கிறோம் எல்லா ஆலயங்களிலுமே, எல்லா மதத்திலும் உள்ள ஆலயங்களினுடைய கோபுரங்களிலே மேல் உச்சியில் ஒரு கலசம் இருப்பதை இந்திய பாரம்பரியத்தில் நாம் பார்க்கிறோம். அது இஸ்லாமிய ஆலயங்களாக இருக்கலாம், தொழுகை கூடங்களாக இருக்கலாம், அல்லது கிறிஸ்தவ ஆலயங்களாக இருக்கலாம். கட்டாயமாக இந்து ஆலயங்கள் அங்கே கலசங்கள் இருக்கிறது. அந்த கலசம் பொன்னால் செய்யப்பட்ட கலசம், அது ஒளி வீசி கொண்டிருக்கிறது. அதற்கு முன்பாக அங்கே வைர தூண்கள், மீன் நிகர் வைர தூண்கள், அதாவது விண்மீன்களை தொட்டு விடுவது போல உயரமான வைர தூண்கள் மிகவும் அழகாக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு வரிசையாக நிற்கிறது. விண்புக நிறைந்து வாய்ந்த, அதாவது அதன் உச்சி விண்ணகத்தையே தொட்டுவிடும். யானிகர் அனைத்தும் நீங்கும் எரிமணி கோபுரம். அதாவது இந்த கோபுரத்தில் இதன் மீது ஓமைகளற்ற அழகுள்ள மணிகளால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய கோபுரமானது வானத்தையே தொட்டு விடுவது போல இருக்கிறது. அந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய கலசமானது ஒளி வீசிக்கொண்டே இருக்கிறது. கோன் நிகர் நகரம் சூழும் குழும் சுடர் மகுடம் போன்ற, அதாவது இதோ இந்த நகரம் மிகப்பெரிய ஒரு நகரமாக மணிமகுடம் சூட்டப்பட போகிறது. ஏனென்றால் இந்த நகரத்தில் தான் இறைமகன் மனிதனாக பிறக்க இருக்கிறார் என்று சொல்லுவதற்கான ஒரு அமைப்பாக இந்த கோபுரமும் அந்த கோபுரத்தின் உச்சியில் இருக்கக்கூடிய கலசமும் அமைந்திருப்பதாக சொல்லுகிறார். நன்றி.